வணக்கம். தொடர்ந்து இந்த சேனல் வழியாக அக்குபஞ்சர் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் உடல் சார்ந்த விஷயங்களும் உடலில் ஏற்படுற பாதிப்புகள் பிரச்சனைகள் பற்றி பார்த்தோம். கடைசியாக வந்து ஆக்சிடென்ட் பற்றி நான் விஷயங்கள் பார்த்தோம். அடுத்து உணவு சார்ந்த விஷயங்கள், அதாவது இன்றைய கால காலகட்டங்களில் வந்து எதை சாப்பிட்றது, உண்ணுவதெல்லாம் உணவா அப்படின்னு பார்த்தா நம்ம சாப்பிட்றது எல்லாமே உணவா அப்படின்னா கிடையவே கிடையாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா என்ன கெமி அதாவது உணவுப் பொருட்களில் கலப்படம் இருக்க இருந்த காலங்கள் போய் உணவுப் பொருட்களே கலப்படமாக ஆயிடுச்சுக்க காலமாக ஆயிடுச்சு. ஸோ நம்ம எதை சாப்பிட்றதுன்ற ஒரே குழப்பம், எதை எடுத்தாலும் கெமிக்கலாக இருக்குது. இன்றைக்கி சாதாரண தண்ணியிலேருந்து எல்லாமே எல்லாமே த குழப்ப இதுவாக இருக்கே, ரசாயனமாக இருக்கே. இப்போ இதெல்லாம் சாப்பிட்டா நம்ம உடம்புல பாதிப்பு வரும். நாங்கள் மருந்து மாத்திரைலாம் சாப்பிடல, மருந்து மாத்திரை சாப்பிடாம இருக்கோம், ஆனால் உணவுகள் இருக்கிற ரசாயனங்கள் மட்டும் பாதிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. அந்த அதை பற்றி நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அந்த முதல்ல வந்து அதிகப்படியாக ரசாயனங்கள் இருக்கிற உணவுகளில் வந்து பால் வந்து முதல் பங்கு வகிக்குது. ஏன்னா அதை நம்ம ரொட்டீனாக யூஸ் பண்ணுறோம் இல்லையா? அதிகமாக அரிசி அளவுக்கு வந்து பாலை நம்ம பயன்பாடு பால் பயன்பாடு இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு முதல்ல கொடுக்குறோம். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ பாலுடைய பிரச்சனைகள் என்ன, பாலில் இருக்கிற என்ன பிரச்சனைகள், பால் சாப்பிட்றதுனால என்ன பிரச்சனைகள் அப்படின்றத பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அடுத்த உணவுகளில் உணவுகள் பற்றி நம்ம பார்க்கும்பொழுது மைதா பொருட்கள் அதை பற்றி இன்றைக்கி நம்ம பேசலாம் அப்படின்ற இந்த இன்றைக்கி நான் சூஸ் பண்ணியிருக்க டாபிக் வந்து மைதா. மைதா ஏன் சாப்பிடக்கூடாது, பரோட்டாவில் என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். சாதாரணமாக ஒரு உணவு எடுத்தோன்னா நம்ம என்ன பார்ப்போம், இந்த உணவில் வந்து கெமிக்கல் இருக்கா, இது நல்ல உணவா, இதில் என்ன சத்து இருக்குது, இப்படி தானே நம்ம பிரி பிரித்து பார்ப்போம். அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் முதல்ல ம மைண்ட்லேருந்து எடுத்துருங்க. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம வந்து உணவை பற்றி சூஸ் பண்ணும்பொழுது முதல் அடிப்படை எப்போவுமே சொல்கிற ஒரே விஷயம், பசி எடுத்து சாப்பிடுங்க. பசிச்சு சாப்பிடும்பொழுது எப்படிப்பட்ட உணவுமே வந்து ஜீரணமாகறதுக்கான ஒரு தன்மை வந்து நம்ம உடம்புக்குள்ளே உற்பத்தி ஆகிற அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், அதாவது பசி எடுக்கும் பொழுது நம்ம வயிற்றுல வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு அமிலம் சுரக்குது இல்லையா, அந்த அமிலத்துக்கு வந்து அப்படியான ஒரு பவர் இருக்குது. அந்த காலத்துல தான் சொல்லுவாங்க, கல்லை போட்டாலும் கரையிற வயசுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பசிக்கு வந்து அந்த மாதிரியான தன்மை, அதுவும் சிறு பிள்ளைங்களோட பசி வந்து எவ்வளோ ஆற்றலாக இருக்கும், அந்த ஆசிடோடைய தன்மை எவ்வளோ ஆற்றலாக இருக்கும்னா கல்லை போட்டால் கூட கரைஞ்சிருமா. இன்றைக்கும் கூட உழைப்பாளிகளுடைய உணவுகள் பாருங்கள், ரோட்டில் சாலை ஓரங்களில் அவங்க சாப்பிட்றாங்க. அவங்களுடைய அரிசியில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கல் இருக்கிற உணவுகள் அரிசியில், அந்த சாப்பாட்டில் கல் இருக்கும், அந்த மாதிரியான மெஸ்ஸு அந்த மாதிரி தான் சாப்பிட்றாங்க. இன்றைக்கி பரவாயில்ல, ஆனால் எப்போவுமே நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, உழைப்பாளிகள், மூட்டை தூக்குறவங்க, மாட்டு வண்டி ஓட்டுறாங்க, ரிக்ஷாக்காரங்க, இவங்களுக்கெல்லாம் இவங்கெல்லாம் சாப்பிட்ற உணவுகளில் வந்து அந்த அளவுக்கு வந்து சுத்தமாகவோ இல்லை நம்ம சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுத்திகரிப்பாகவோ இல்லை வந்து சத்துக்கள் நிறைஞ்சதாகவோ இருக்காது. சாதாரண உணவு, கல் இந்த மாதிரியான உணவுகள். இப்போ க கறி மீன் எடுத்துக்கிட்டால் கூட ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரொம்ப நாள்பட்ட பொருட்கள் தான் அவங்களால, ஏன்னா விலை நான் விலைவாசின்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த உணவுலேருந்து கூட சத்து எடுத்து அந்த உடல் வந்து அவங்களுக்கு ஆற்றல் கொடுக்குது. நம்மளை விட அவங்க வந்து ஆரோக்கியமாக இருக்காங்க. அவங்களால மூட்டை தூக்குற அளவுக்கு, ஒரு மாட்டு வண்டி ஓட்டுற அளவுக்கு எஃபிஷியன்ட் அந்த கெப்பாசிட்டி எப்படி அவங்களுக்கு அந்த வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பசி அப்படிங்கிறது தான். அப்போ அந்த பசியை கவனித்து நம்ம எதை சாப்பிட்டாலுமே, அது பழைய சாதம் சாப்பிட்டா கூட நமக்கு முழுமையான இப்போ அலோபதி சொல்கிற மாதிரி carbohydrates, proteins, vitamins, fats, minerals எல்லாமே வந்து அந்த உடல் வந்து எது தேவையோ அதை உற்பத்தி பண்ணிக்கக்கூடிய தன்மை இந்த உடலுக்கு இருக்குது. இந்த பசிக்கு இருக்குது சரிங்களா? பசி தான் வந்து இங்கே அடிப்படை. சரி, அப்போ இப் அவங்க அவங்களோட எல்லா ஓகே, நம்ம வந்து உடல் உழைப்பு கம்மியாக இருக்குது, பசியோட அளவு கம்மியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒரு முறையான உணவை நம்ம தேர்ந்தெடுக்கணும் இல்லையா? அதிகமாக கெமிக்கல்ஸ் இல்லாத ஒரு உணவு எடுத்துக்கலாம் அப்படின்னா நீங்கள் உணவை பார்க்கும்பொழுது எப்படி கேட்டகரைஸ் பண்ணுறீங்கன்னா, எல்லா உணவுலேயும் கெ கெமிக்கல்ஸ் இருக்குது. அரிசி முதற்கொண்டு நம்ம சாப்பிட்ற ஒரு ஒரு உணவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதையாவது எடுத்து சாப்பிட்டோம்னா அந்த கெமிக்கல்ஸ் இல்லாமல் இருக்காது. அப்படிப்பட்ட காலம் தான் இப்போ இருக்குது. இல்லை எல்லாமே வந்து கெமிக்கல்ஸில் தான் செய்கிறாங்க. விளைவிக்கிறதுலேருந்து பேஸே அங்கே அப்படித்தானே, பேஸே வந்து யூரியா இல்லாமல் பாஸ்பேட் இல்லாமல் எதுவுமே விளைவிக்கிறது கிடையாது. அங்கே அதிகப்படியான ரசாயன உரங்கள் போட்டு தான் வந்து எல்லாமே விளையுது. ஸோ நம்ம எப்படி சூஸ் பண்ணணும், அப்போ உணவை வந்து எப்படி சூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உணவில் பொறுத்த வரைக்கும் கெமிக்கல்ஸ் கம்மியாகவும் உணவுப் பொருள் அதிகமாக இருக்கிற உணவாக தே தேர்ந்தெடுக்கணும். புரியுதுங்களா? எல்லா உணவுமே எல்லாத்துலேயுமே கெமிக்கல்ஸ் இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் மினிமம் அப்படின்னு பிரித்து பார்க்க தெரியணும். மேக்ஸிமம் அப்படின்னா என்ன அர்த்தம், மினிமம்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாட்டில் ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்க, பாட்டில் ஜூஸில் வந்து எல்லாமே ஃப்ளேவர் தான். அப்புறம் அந்த பேக் பண்ணி அது கெட்டு போகாமல் இருக்க அந்த கேஸ் அடைச்சி வச்சுருக்காங்க இல்லையா, அந்த நைட்ரஜன் ஆக்சைடு, அது கெமிக்கல். அதில் நீரை தவிர மற்ற எல்லாமே கெமிக்கல் தான் இல்லையா? அப்போ அது மேக்ஸிமம் அந்த கேட்டகரியில் வருது. பால் மேக்ஸிமம், ஏன்னா பாலில் மாட்டுப்பால்லன்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன ஆர்பிஜிஹெச் அந்த இன்ஜெக்ஷன் போடுறாங்க இப்போ வளரும் பொழுதே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அதாவது மாடை வந்து செயற்கையான தூண்டல் கொடுத்து அந்த ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போடுறது, இதெல்லாமே வந்து வருது. போக பாலுடைய பால் வந்து நமக்கான செரிமானத்துக்கு ஏற்ற உணவும் கிடையாது இல்லைங்களா? அது பேக்கெட் பால் எடுத்திங்கன்னா அது ஃபுல்லாகவே வந்து கெமிக்கல். அதை பற்றி நான் போன வாட்டி எல்லாமே சொல்லிட்டேன். ஸோ அதில் பா சாப்பிட்ற உணவோடைய கண்டென்ட் ரொம்ப கம்மி, மினிமம், கெமிக்கல்ஸ் வந்து அதிகம் இல்லையா? அந்த அடுத்ததில் பார்த்தீங்கன்னா அடுத்த உணவாக நம்ம பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா மைதா. மைதா வந்து அதிகப்படியான மேக்ஸிமம்ல இருக்குது. மினிமம் உணவுப் பொருட்களில் வந்து மினிமம், அதில் இருக்கிற உணவுப் பொருள் வந்து மினிமமாக இருக்குது, மேக்ஸிமம் வந்து கெமிக்கலாக இருக்குது. சரி, உண்மையிலேயே மைதா வந்து மேக்ஸிமம் கெமிக்கல்ஸ் ஏன் ஆட் பண்ணிச்சு, அது அது அதோடைய அடிப்படையே அப்படித்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. மைதா அப்படின்ற பொருள் வந்து எப்படி பிரிச்சிருக்கா, எப்படி எடு எப்படி கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோதுமையுடைய தோல் நீக்கப்பட்ட தோல் நீக்கப்பட்டு கோதுமை மாவு அரைக்கிறோம் இல்லையா, அதில் எஞ்சிய பொருள் தான் வந்து கழிவு பொருள் தான் வந்து மைதா. தோல் நீக்கப்பட்ட கோதுமையோட கழிவு பொருள் தான் மைதா. இது வந்து பசை பசையாக தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில். அதாவது பே ஏதாவது ஒட்டுறதுக்கு அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பிளாஸ்டர்னு சொல்லுவாங்க, ஒட்டும் தனம், ஒட்டுற ஒரு பொருள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மைதா வந்து இங்கே எப்படி வந்து உணவு பயன்பாட்டில் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உல உலகப்போர், இரண்டாம் உலகப்போர் நடக்கும் பொழுது கோதுமை தட்டுப்பாடு வந்துச்சு. கோதுமை தட்டுப்பாடு வரும் பொழுது கோதுமை பயன்பாடு இல்லாமல் எல்லாருக்கும் உணவு கிடைக்கல அப்படின்னு ப பட்சத்தில் வந்து மைதாவில் வந்து ரொட்டி, சப்பாத்தி அந்த மாதிரியான பொருட்கள் செஞ்சு சாப்பிட வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாயிட்டோம். ஏன்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எல்லாமே தடை செய்யப்பட்டதுனால அந்த டைமில் வந்து மைதா தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மைதா எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும். ஒரு மாதிரி எல்லோ கலரில் நிறம் மங்கலாக இருக்கும். பார்க்கறதுக்கே வந்து நமக்கு அருவருப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாமே எப்படி ஃப்ரெஷ்ஷாக வெள்ளை வெள்ளையேன்னு பார்த்து பழகிட்டதுனால நமக்கு வந்து அது மஞ்சத்தன்மையிலே இருக்கும் அந்த மைதா. எது எந்த மைதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அந்த கோதுமையோடைய கழிவு, கோதுமை நீக்கப்பட்ட தோல் நீக்கப்பட்ட கோதுமையோட கழிவாக.